ஆமாம் மக்களே, சிக்கன் சுக்கா செய்கிறோம். அது வந்து சிக்கன் எடுத்துக்கங்க, ஏன்னா வரமிளகா எடுத்துக்கங்க. அப்புறம் ஸ்பைசிலாம் போட்டுக்கலாம். போட்டு சும்மா வேறு லெவலுங்க, டேஸ்ட்டு தான் ஹைலைட்டு.
The eagle is coming, you better start running.
வணக்கம் மக்களே, இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, சிக்கன் சுக்கா செய்கிறோம். அது வந்து சூப்பராக கிராம ஸ்டைலில் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம். குழந்தைங்களாம் அப்புறம் இதுதான் வேணுங்குவாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி சூப்பராக சுவையான இதாக செய்ய போகிறோம். ரொம்ப காரமாக இல்லாமல், ரொம்ப ப்ர பைசிலாம் போடாமல் அளவாக போட்டு பண்ண போகிறோம். அப்போ தான் குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம அந்த சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாலு வரமிளகா எடுத்துக்கங்க. அப்புறம் ஒரு ரெண்டு பட்டை, நீளமான பட்டை ஒரு ரெண்டு எடுத்துக்கங்க. ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு எடுத்துக்கங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ரெண்டு ஸ்பூனு மல்லி எடுத்துக்கங்க. அப்புறம் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கங்க. அப்புறம் சோம்பு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கங்க. அப்புறம் அடுத்து என்ன பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராம் பூண்டு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. ஓகேவா? அடுத்தது பெரிய வெங்காயம், அது நல்லா பொடி பொடியாக வனே நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து இல்லை மூணு கொத்து எடுத்துங்க. ஏன்னா கருவேப்பிலை போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் சுக்காவுக்கு. ஓகே, வாங்க சிக்கன் சுக்கா செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஓகே, பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வடசட்டி வச்சுக்கலாம். இரும்பு வடசட்டியில் செய்கிறோம். இரும்பு வடை செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், உடம்புக்கு நல்லது இரும்பு வடசட்டி செய்யும்போது. இப்போ நம்ம இந்த மசாலா இருக்குது சொன்னல உங்களுக்கு, ஸோ இந்த பட்டை, சோம்பு, சீரகம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், இந்த வெறும் வடசட்டியில் போட்டு தாளிச்சுக்கிறோம். லைட்டாக தீ சன்னமாக வச்சு தாளிச்சுக்குங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈஸியான முறையில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்க கொடுக்கலாம். இது பேச்சுலரும் செய்யலாம். ஈஸியான முறை. சிக்கன் சுக்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருந்தாலும் சரி, அளவாக செய்யணுமா இந்த மாதிரி செய்யலாம். இல்லை நிறைய செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம். ஈஸியான முறையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டாங்கன்னா வச்சுங்களே சூப்பர்னு சொல்லாமல் இருக்க மாட்டாங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது கிராம ஸ்டைலில் பண்ணுறோம் பாருங்கள். நல்லா வணங்கிட்டோம். அதுக்காக ரொம்ப வணங்கிடக்கூடாது. ரொம்ப வணங்குச்சுன்னா நம்மளுக்கு கசப்படிக்க ஆரம்பிச்சிடும் மசாலு.
ஓகே, உங்களுக்கு வணக்கும் போது தெரியும், ஸ்மெல் அடிக்கும். அப்போ நம்ம எடுத்துடணும். ஓகேவா? கலர் கொஞ்சம் மாறும், பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா கொஞ்சம் சேர்த்தி போட்டு அரைச்சி இந்த மாதிரி தாளித்து அரைச்சி வச்சுருங்க. அரைச்சி ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ செய்யணுமோ அப்போ வந்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வெறும் மசாலா மட்டும். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் டக்குன்னு அறுத்து உடனே பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இப்போ நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். தட்டில் போட்டு வச்சு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஓகே மக்களே, அதை வந்து மசாலா பைசி வந்து போய் அரைச்சிட்டு வந்து போயிட்டாங்க. ஓகே, நம்ம அடுத்தது அதுக்குள்ளே நம்ம இந்த வடசட்டி வச்சு வெங்காய தக்காளியில் போட்டு தாளிச்சிடலாம் கறியை. அதுக்கப்புறம் அந்த மசாலா எடுத்து கொட்டி நம்ம கலக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு நம்ம வடசட்டி வச்சுக்கலாம். ஓகே, நம்ம வடசட்டி வச்சாச்சு. வடசட்டி இப்போ கொஞ்சம் காயிட்டும். தீ வந்து ஓரளவு வச்சுக்கலாம், இப்போ பிரச்சனை இல்லை. நல்லா வடசட்டி சூடாகட்டும். நம்ம இப்படி கை வச்சாவே தெரியும் வடசட்டி சூடாகுதா இல்லையான்னு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஆனால் நாம் வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும். இதை வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ வடை சட்டி நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்குவோம், போதும். ஐம்பது கிராம் ஊற்றினா போதும். நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இந்த பொடியை நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை மூணு கொத்து அதே போட்டுக்கலாம். உங்களுக்கு அளவுலாம் நான் போடும்போதே சொல்லிடுறேன், அதனால் நீங்கள் அளவு எப்படின்னு பார்த்துக்குங்க. நல்லா வணங்கட்டும். நம்ம வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வணங்குறதுக்காக உப்பு லைட்டாக சேர்த்திக்கணும். அப்போ தான் வெங்காயம் நல்லா வணங்கும். எப்பயுமே நீங்கள் வெங்காயம் வணக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். இது நான் பெரிய ஸ்டவ்வில் செய்யறதுனால சீக்கிரம் வணங்கிருச்சு. நீங்கள் வீட்டில் செய்யும்போது வணங்குறது கொஞ்சம் லேட்டாகும். அப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கணும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா வணக்கி விட்ருங்க. பச்சாசை போகிற அளவு வணக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். நம்ம சேனலில் சமையல் அதிகம் வராது. இந்த மாதிரி சிக்கன் மட்டன் இந்த பயங்கரமான சமையல் தான் உங்களுக்கு வரும் மேக்ஸிமம். அதனால் என்னடா சமையல் வீடியோலாம் வருதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வெளியே போகிற விழாக்கெலாம் நிறையா வர வேண்டியது இருக்குது, பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் பெல் பட்டனை அமுத்தி விட்ருங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே, நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பொண்ணான கையால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. ஓகே, வாங்க பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வணக்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டனால அது அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் இரும்பு சட்டியில் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். முடிஞ்சளவு சின்னதாக கூட வாங்கி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இரும்பு சட்டி வாங்கி சமைச்சு சமைச்சு பாருங்கள். அதில் இருக்கிற அயன் சத்து, அது போக உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதனால தான் நான் மேக்ஸிமம் இரும்பு சட்டியில் செய்கிறேன். நீங்களும் செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா வணங்கிருச்சா? இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ கோழிக்கறி வாங்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நார்மல் துண்டு தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கங்க. ஓகே, இப்போ கறியை ஒரு கிலோ போட்டுக்கலாம். ஓகே, கறி ஒரு கிலோ போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வணக்கிடுங்க. கறியை வந்து நம்ம தீயில நல்லா வணக்கணும்னா அந்த கறி வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா போட ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கங்க, போதும். அடுத்து வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கங்க.
ஓகே, போதும். இப்போ இதை பிடிச்சி நல்லா இதை பிடிச்சி நல்லா வணக்கிக்குங்க. இந்த கறி வந்து பாருங்கள், தீயில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். வடை சட்டியில் நல்லா வணக்கி ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவு நல்லா வணக்கி. ஓகே, நல்லா வணங்குது பார்த்தீங்களா? மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்திக்கங்க. ஏன்னா நான் மஞ்சத்தூள் வந்து கறி போட்டு கழுவும் போது நான் மஞ்சத்தூள் சேர்த்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் கறி போட்டு கழுவும் போது மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, கழுவி சேர்த்து கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிருமியெல்லாம் போ செத்துரும். அதுக்கு தான் இந்த மஞ்சத்தூள் போடுறது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு உணவே மருந்து தான். அதை நேரு நிறைய பேர் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. முடிஞ்சளவு நம்ம இயற்கையான பொருளை சாப்பிடுங்க, செயற்கையான பொருளை தவிர்த்துடுங்க. ஓகேவா? நல்லா இப்போ வணக்கிட்டுருக்குறோம் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது ஒரு கலரு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தீ கூட ஹையில் வச்சு நல்லா வணக்கிக்கணும். இப்போ கறி வந்து இந்த வடை சட்டிலே ஒரு கால்வாசி வெந்துடணும். வெந்துச்சுன்னா அந்த அளவு வணக்கணும். அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டிக்கும், நம்மளுக்கு அந்த உப்பு நல்லா கறியில் வந்து ஒட்டிக்கும். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம முடிஞ்ச அளவு இதுலேயே வந்து வடை சட்டிலேயே நல்லா வேக வச்சிடணும். தண்ணி ஊற்றாமையே நல்லா கறி ரோஸ்ட் மாதிரி நல்லா வெந்துடணும். பாருங்க, அந்த தண்ணியெலாம் அப்படியே சுண்டிடணும். சுண்டுச்சுனா தான் சுக்காவுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, ஏதோ பாருங்க, தண்ணியே ஊற்றலை. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா தண்ணி தண்ணியாக இருக்கா? தண்ணியெலாம் இப்படி வந்துடணும். அப்போ தான் சுக்கா செய்கிறதுக்கு அருமையாக இருக்கும். கால்வாசி இந்த நம்ம பரட்டுறதுலேயே வெந்துடணும். அப்போ தான் தண்ணியெலாம் வந்து போய் நல்லா கறி நல்லா நேச்சுரலாக நமக்கு கிடைக்கும். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போவே பார்த்தீங்களா கிரேவி மாதிரி ஆயிடுச்சா? ஒன்றும் நம்ம மசாலே போடல, வெறும் மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கிறோம். ஓகே, அடுத்தது நம்ம இதை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் நாள் நல்லா வேறு வேக வைப்போம். வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாலா கடைசியாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம்.
கறி வேகிற அளவு தண்ணி. பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி இப்போ கொதிச்சுட்டு இருக்குதா? நல்லா கொதிக்கிட்ட மக்களே, நம்ம மூடி வைக்க வேண்டாம், அப்படியே திறந்தே வைங்க. அப்போ தான் தண்ணியில் நல்லா கறி வெந்து தண்ணி நல்லா சுண்டும். மூடி வச்சிங்கன்னா தண்ணி சுண்டாது. அதனால் நான் திறந்து வச்சுக்கோங்க. முடிஞ்சளவு திறந்து வச்சுட்டு நீங்கள் கறி வேக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா வேகுது பாருங்க. இந்த க தண்ணிலாம் நான் சுண்டணும். சுண்டினதுக்கப்புறம் நம்ம கடைசியாக மசாலா போட்டுக்கலாம். ஓகே, வடசட்டி மட்டும் காமி. ம் பாருங்க மக்களே, இப்போ ஓரளவு சுண்டிடுச்சா? இப்போ இந்த நேரத்தில் நம்ம பாருங்க, ஏதோ அரைச்சி வச்ச அந்த பட்டை சோம்பு அந்த ப பைசிலாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணிலாம் வர தண்ணிலாம் இஞ்சி போய் நம்மளுக்கு சுக்கா கலர் கிடைக்கும். பாருங்கள், ஏன்னா பட்டை சோம்புலாம் ஏற்கனவே தாளிச்சிருக்கிறோம், இருந்தாலும் பச்சை வாசம் அடிக்கும். அதனால் நம்ம இந்த கறி கூட சேர்த்து நல்லா பரட்டணும். அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் பட்டை சோம்பு ஸ்மெல்லுலாம் போய் நம்மளுக்கு மசாலா ஸ்மெல்லு வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? போட்டானே கலர் கிடச்சிருச்சு. ஓகே, நல்லா அப்படியே பரட்டிகிட்டே இருங்க. தீ சன்னமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வத்தி கருகிரும். இது நல்லா பரட்டிகிட்டே இருக்கும். ரொம்ப பரட்டிகிட்டே இருந்தோம்னா கறி உடஞ்சிரும். போதும், அப்புறம் நம்ம பரட்டிக்கலாம். பாருங்கள் மக்களே, இதோ கலரை பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுங்காங்க. இதே மாதிரி உங்கள் ஃபங்க்ஷனுக்கு எதாக இருந்தாலும் சரி, இந்த அளவு மட்டும் வச்சு கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் சமையல் மாஸ்டர் எல்லா சமையலுக்குமே. ஓகே, வாங்க நம்ம நல்லா பரட்டிகிட்டே இருக்கலாம். ஏன்னா கருகிறோம், அதனால தான் நான் பரட்ட சொல்கிறது. ஏன்னா தண்ணி இருந்தால் இப்போ கருகாது, தண்ணி இல்லாதனால இப்போ கருகிரும். அதனால தான் அந்த இடத்துல அமுத்திடுங்க, கொஞ்சம் அமுத்தணும். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனல் டச்சாக நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு கிளறுனா நல்லாயிருக்கும். நம்மகிட்ட கொத்தமல்லி இல்லாதனால கருவேப்பிலை மட்டும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசம் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு கறிக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்குறது. ஓகே பாருங்கள், அவ்வளோதான் ரெடி.
ஈஸியான முறையில் பாருங்க, உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களே கொடுக்கலாம். இதோ சுக்கா, சிக்கன் சுக்கா ரெடி. இதே மாதிரி ஒரு நாள் உங்களுக்கு மட்டனை செஞ்சு காட்டுறேன். ஓகே வாங்க, நம்ம இதை வந்து ஒரு தட்டில் போட்டு சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? பாருங்கள் மக்களே, சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. பாருங்கள், நல்லா சூடாக ஆவி பறக்குதா? கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்கள் சமையல் தான் இனி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா? இதே மாதிரி செய்யணும்னா இந்த வீடியோவை பாருங்கள், இந்த பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணுவீங்கன்னா பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க. ஓகே, சிக்கன் சுக்கா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் சுக்கா பாருங்கள், கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சும்மா வேறு லெவலுங்க. டேஸ்ட்டு தான் ஹைலைட்டு. அந்த டே பட்டை, சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்ந்து அப்படியே நம்மளுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. பாருங்கள், சாப்பாடு கூட நம்ம தண்ணி சாம்பார் வச்சுருக்குறோம். அதுக்குமே இந்த சிக்கன் சு சுக்காக்குமே சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தூள். அது உங்கள் வார்த்தையால் சொல்லணுமா? ஓகே பாருங்க, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்குவோம். நல்லா எலும்பு இல்லாமல் ஒரு சின்ன பீஸ் ஒன்று எடுத்து நம்ம சோத்தில் வச்சுக்குவோம். சோத்தில் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள்,
மா மா நாளைக்கு
சரியான டேஸ்ட்டு மக்களே. நானும் நினச்சி பார்க்கல இந்த மாதிரி டேஸ்ட் வரும்னு.
ஐயா, நாளைக்கு
செமையாக இருக்குது. நானும் எவ்வளவோ செஞ்சுருக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டு இன்றைக்கி தான் வந்திருக்குது.
வா.
அது ஏன்னா அந்த இரும்பு சட்டியில் செய்யும்போது சூப்பராக வந்திருக்குது.
போயிட்டு
பாருங்கள்,
வட்டா.
பீஸ் பார்த்தீங்களா?
பெரிய பிள்ளை ஆயிடுச்சு போட்டோம் சாமி.
பீஸ் பாருங்கள், தெரியுதா?
போயிட்டு போயிட்டு வந்துட்டு பத்திரமா இங்க வா.
பீஸ் பாருங்கள்.
சூப்பரா
பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, இந்த கருவேப்பிலைக்குமே இந்த பட்டை சோம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க.
பாப்பா இங்கே
இங்க இங்க பாருங்க, புருஷ பெண்.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
தக்கு.
பாப்பா எப்படி இருக்குது?
தக்கு.
இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவியா?
ம்.
ஓகே பாருங்கள், எங்கள் குழந்தைக்கு பிடிச்சிருச்சு. இதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு பிடிக்குன்னு நம்பிக்கை நான் நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் M K all in all YouTube channel. Okay மக்களே, பாய்.